விமான சாகச நிகழ்ச்சியை ரொம்ப சூப்பராக கண்டுகிழத்திருக்கிறாங்க பாராசூட் டைவிங் பண்ணவங்க அது மட்டும் இல்லாம நிறைய ஏர் வந்து ரொம்ப சூப்பரா சிறப்பா செயல்படுத்திய நம்மளுடைய விமானப்படை வீரர்களோடு செல்ஃபி எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம் நம்மளுடைய வீரர்கள் பலரும் இருக்கிறாங்க சோ அவங்ககிட்ட பேசலாம் சார் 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 ஒண்டர்ஃபுல் மூமெண்ட் சார் ஹாவ் இஸ் என்ஜாய் சார் என் சென்னை பீபிள் யா சென்னை பீபிள் வெரி குட் keep coming abi har baat mom it's very very hot the people are very love you sir yeah people are having a lot of energy even though it is very hot three chairs for their they three chairs for their joy pip hurray ebeb ebeb sir height 8000 feet you would dive in the marina so what's the difficulty facing sir it's very enjoyable view all but uh, what is your difficulty இட் இஸ் டிஃபிகல்ட் பிகாஸ் ஹியூமன்ஸ் வீ ஆர் நாட் சப்போஸ் டு ஃபிளை அண்ட் நவு யுஆர் அவுட்ஸைட் த மீஷின் எவ்ரி ஒன் இன் சைட் இஸ் மிஷின் சோ நோ யூ ஆர் டூயிங் எவ்வரி திங் ஆன் யூர் ஓன் ஹி வார் வின் மை டீம் வி மேட் தட் ட்ரை கர் இன் விச் ஆரெஞ்ச் ஒயிட் அண்ட் கிரீன் டெதர் நம்மளுடைய தேசிய கொடியா வந்தவங்க சார் இட்ஸ் an amazing moment. I enjoy the Tamil Chennai people. We are Chhanepe coming for all, all of you only. Thank yeah. You. Yeah. Yes. This, so only for you only, sir. We are proud. Thank you, thank, thank you, you, thanks a thank thanks, Lord. Thank you, thanks thank Lord. you, Thank you, sir. தொடர்ச்சியா இங்க இருக்கக்கூடிய பல பல வீரர்கள் குறிப்பாக அவங்களுடைய நன்றிகளை வந்து நம்மளுடைய சென்னை மக்களோட பகிர்ந்துகிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் இப்போ நம்மளுடைய டுவெண்ட்டி டுவெண்டி மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு சென்னை மக்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க தொடர்ச்சியா நம்மளுடைய ஒழிப்புதல் நிர்மல் காந்திட்டு இருக்காரு தொடர்ச்சியா பல வீரர்களை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம்